Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மதியான vlog தான் பார்க்க போகிறோம். மதியானம் எப்படி வெயில் அடிக்குன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து மழை வரும்னாங்க, ஆனால் மழை வரல. இன்றைக்கி மதியத்தில் இருந்து தான் நம்ம வேலைகள் பார்க்கலாம். பசங்க வந்து ஸ்கூலில் இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு வரும்போது கொஞ்சம் மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்கள காலையில் மீன் வாங்கிட்டாங்கன்னே, சரி பிறகு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே போனோம் காரில் போய் பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. அந்தால நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்தோம். மீன் வந்து என்னதுன்னா கொஞ்சம் நெத்தலி. இது வந்து ஐம்பது ரூபா. ஆனால் நெத்தலி வந்து நல்லா பெரிய நெத்தலியாக இருக்குது பார்த்தீங்களா? சில நேரம்லாம் நெத்தலி ரொம்ப குட்டி நெத்தலியாக இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் நல்லா பெரிய நெத்தலி. இதுவும் அம் ஐம்பது ரூபா தான். அடுத்து வந்து இதில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் சாலை. அதாவது இது வந்து முரல் மீன் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து முரல் மீன். முரல் மீன் எப்படி இருக்கும்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்கும். மறுபடியும் இது வந்து சாலை மீன். இது வந்து மாங்காய் சாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாங்காய் போட்டு தான் அந்த சாலையை அவிச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாங்காய் சாலை. இது வந்து முரல் மீன். முரல் மீன் வேறு இருக்கான்னு தெரியலை. நான் வந்து இப்போ எடுத்து வச்சுட்டேன். அப்படி கடந்தது அப்படின்னா சொல்கிறேன். மீன் மறுபடியும் நான் பேச்சாலை மீன் எதுவும் கிடந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படி மீன் வந்து வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இந்த மீனை தான் கழுவி நான் வந்து குழம்பு வைக்கணும். அதுக்காக சரி என்ன கழுவி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு மாங்காய் அதை வாங்கி வச்சுருக்கேன். மறுபடியும் முருங்கைக்காய் நம்ம மரத்தில் காய்ச்சது அதையும் வச்சு வச்சுருக்கேன். இந்த மீன் வந்து கழுவணும். நம்ம அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேயும் போயிடலாம், போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே நான் என்னென்ன வேலைகள் கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நான் மீனே வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்தேன். ஏன்னா வெளியில் வச்சா காக்கா என்னது வந்துடுமா, அதனால தான் தூக்கிட்டு போயிடுற மாதிரி கோழியும் தூக்கிட்டு போயிடும். இதில் வந்து புளி வந்து நனைய வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து கொஞ்சம் கிளாத்தி மீனும் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க, ரெண்டு கிளாத்தி. அந்த கிளாத்தி மீனையும் சரி என்ன நம்ம அவிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வத்தத்தூள் போட்டு நல்லா சட்டி பற்ற அவிச்சு வச்சிடலாம். மிஞ்சி வந்து கொஞ்சம் குழு குழுன்னு வச்சுருந்தேன் முந்தா நாள் வைக்க வச்சலாம். இன்னைக்கு வந்து நல்லா கட்டியாக அவிச்சிடணும்னு வச்சுருக்கேன். இதில் வந்து மீன் வாங்கிட்டு வர்றதுக்கு முந்தையே நான் போகிற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முந்தையே கொஞ்சம் தேங்காய்லாம் அரைச்சி போட்டு கறியை வந்து காய வச்சுட்டேன். எப்படின்னா அந்த கொதிக்க வச்சுட்டேன். முருங்கைக்காய்லாம் போட்டுட்டேன், தக்காளி எல்லாமே போட்டிருந்தேன். இந்த மீனை மட்டும் கழுவி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். மறுபடியும் நெத்தலியும் சாலையும் நம்ம கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சிடலாம். அதுக்கு வந்து இது வந்து புளி நம்ம இப்போ வாங்கியிருந்தால அந்த புளி பார்த்துக்கிடுங்க, நல்லா நெய்யில் புளி. அப்புறம் இதில் வந்து காஃபி இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது எங்கள் வீட்டு சேவல் கூவுன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த கூது பார்த்தீங்களா, அது எப்பவும் அப்படி தான் கூவிகிட்ருக்கோம். நான் சாதம் வந்து வடித்து வச்சுட்டு தான் போனேன். இனிமேல் நம்ம சீக்கிரம் வச்சிடலாம். வச்சு இதனையெல்லாம் இந்த கோழி வந்து நான் எப்பெல்லாம் இதுங்கிறனோ அந்த நிற்கிது பாருங்க, அப்போல்லாம் அது வந்து ஒரே கொக்கரிச்சிட்டே நிற்கும். நான் பற்றி விட்டோன்னா அந்தளவு ஓடிரும், அப்படியே இருக்குது. சரி நான் வந்து வேலையை என்ன மீனை கழுவிட்டு பார்க்கலாம். மீன் வந்து ஆ சரி இருக்கட்டும்.
மீன் வந்து இதில் வந்து இருக்குது. இதில் வத்தத்தூளும் மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். என்ன வந்து கொஞ்சம் சீரகத்தூளும் கொஞ்சோண்டு மல்லித்தூளும் போட்டு இதை வச்சிடலாம். மல்லித்தூள் போடாமல் வச்சாலுமே சூப்பராக இருக்கும், மல்லித்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். மறுபடியும் மாங்காய் வெட்டி போட்டிருக்கேன். மாங்காவும் முருங்கைக்காவும் வெட்டி போட்டிருக்கேன். அதையும் தூக்கி இது கூட போட்டு நம்ம கலந்து வச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வந்தாச்சா, டிவி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க அப்பா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் சவுண்ட் வந்து உங்களுக்கு இதாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு பிறகு நம்மளுக்கு நார்மலாக சவுண்ட் வந்துடும். இந்த பக்கம் மீன் வந்து அவிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். நிறைய தண்ணி ஊற்றிட்டேன்னு நினைக்கேன். ஏன்னா தண்ணி வந்து வற்றணும், வற்றினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கொஞ்சம் மீன் வந்து கழுவுனேன். மீன் கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து இரு இருபத்தஞ்சி சாலை கிட்ட இருக்குது. சின்ன சாலை தானே, அதனால் ஒரு இருபத்தஞ்சுன்னு எடுத்திருக்கேன். மறுபடியும் ஒரு நாலு துண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கும் மாங்காய் போட்டுட்டேன், மாங்காவும் முருங்கைக்காவும் போட்டுட்டேன். இது வந்து இப்போ அடுப்பை ப இந்த பற்ற வச்சு வச்சுருக்கிறேன். என்ன இதுலேயும் முருங்கைக்காய் கிடக்கா, மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும் இந்த சாலைக்கு. அதனால் சரி நான் வந்து இந்த மாங்காய் கொட்டை நல்லா அதில் கொஞ்சம் சதை இருக்குல்ல, அதனால் நல்லாயிருக்கும். அதனால் மாங்காய் கொட்டையும் ஒரு நாலு துண்டு மீன் இதாக இருக்குது, மாங்காவும் மீனையும் போட்டுருவோம். கொஞ்சம் நிறைய மீன் இருக்கா போட்டுட்டு மாதிரி கொஞ்சம் மீன் இது பண்ணிடலாம். இது வந்து ஒரு வாய்க்கு கூட வராது, சுத்தோன்று இருக்கா மீன், அதனால் அப்படி இருக்கும். சரி, நான் வந்து கறி வந்து கொஞ்சம் கொதிச்சிடுச்சு. என்ன வந்து மீன் அப்படி கடந்து கொதித்து நல்லா வெந்துட்டு அப்படின்னா அப்புறம் கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கிடலாம். அதுக்கு முந்தி நான் வந்து இந்த மீன் இன்னும் கழுவிக்கிட்டே தான் இருக்கேன். மொதல் எடுத்தது மீனை கொஞ்சம் கழுவி நம்ம எடுத்து போட்டுருவோன்னு போட்டேன். அதில் வந்து ஒரு பூச்சி மீனாக இருந்திருக்கு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கா பூச்சி, பால்கார பூச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா இது இதில் கொஞ்சம் நல்லா சதை இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மீன்லாம் எதுக்கு கொடுப்பாங்கன்னா, அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மீன்லாம் போட்டு குழம்பு வச்சு கொடுத்தா நல்லா பால் இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நிறைய வரும். இப்போ இப்போ தான் சீசன் நினைக்கிறேன், நல்லா வரும். அப்புறம் பொடி பூச்சியும் வரும். அதெல்லாம் சட்டி பற்ற வச்சு வச்சுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டா நல்லா நல்லா இருக்கும். எங்கள் மாமாவுக்கு நல்லா பிடிக்கும். எங்கள் மாமாலாம் அந்த பூச்சி மீன்லாம் வாங்கிட்டு வருவாங்க. வந்தாங்கன்னா நேராக இங்கே தான் கொண்டு வருவாங்க. அங்கே அத்தை வீட்டுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அத்தை வீட்டுக்கு எதுக்குன்னா அத்தை அது கழுவுறதுக்கு மாச்சலாக இருக்குது அப்படிம்பாங்களா, அதை போட்டு என்ன அவ்வளோத்தையும் பேன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. அதனால மாமா என்ன செய்வாங்கன்னா என்கிட்ட கொண்டு தந்துடுவாங்க. இதை கழுவி மாமாவுக்கு கொஞ்சோண்டு அவிச்சு தாமக்கான்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் கழுவி அவிப்பேன். ஏன்னா எனக்கு நல்லா பிடிக்குங்கிறனால எங்கள் மாமாவுக்கு நானும் அவிச்சு அங்கே அத்தை வீட்டுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விட்டுட்டு நானும் இங்கே எங்களுக்கும் வச்சுக்கிடுவோம். மாமா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க, அத்தையும் சாப்பிடுவாங்க. ஆனால் அத்தை வந்து வேறு மீனும் வாங்கிட்டு வருவாங்க, அந்த மீனையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. மீனை பார்த்தாலே இந்த பூச்சி மீன், கிளாத்தி மீன், இப்படி மீனெல்லாம் மாமா பார்த்துட்டாங்கன்னா ஒரு மீன் ரெண்டு மீன் இல்லை, இவங்க இப்போ வாங்கிட்டு வராங்களா, இதே மாதிரி தான் மீன் நல்லா வாங்கிட்டு வருவாங்க.
ஆனால் நம்ம மாமா அவங்களாம் இல்லைங்கும்போது நம்மளுக்கு அந்த ஞாபகம்லாம் வருது. அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா எப்படியோ இருக்கும், அப்படி தானே? அந்த அந்தந்த வயசு தாண்டினோடனே எல்லாருமே அப்படியே போய் சேர்ந்துடுறாங்க. மாமா அந்த கொரோனா டைமில் மாமா போயிட்டாங்களா, அதனால் நான் அப்போ வந்து வீடியோலாம் எடுக்கவே இல்லை. அதனால் மாமாவெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ வந்து அத்தை இருந்தாங்க, அந்த சமயம் நான் வீடியோ எடுத்தேன். அப்போ வந்து அத்தைக்கு உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்க. அப்பவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆனால் மாமாவை மட்டும் என்னால் காமிக்க முடியலை. நான் வந்து மாமா ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நான் அதை காமிக்கிறேன் மாமா பிறகு எப்பமாவது. அடுத்து எங்கள் மாமா நல்லா பெரிய மீசை வச்சு அப்படி இருப்பாங்க. பெரிய மீசைன்னா அப்படியே நல்லா பெருசாக வச்சுருப்பாங்க. மீசக்காரர் அப்படி சொல்லுவாங்க, அப்படி வச்சுருப்பாங்க எங்கள் மாமா. அப்படி இருந்தாங்க. அதுக்கு பிறகு மாமானா நம்ம பெர்லின் அப்பாவுடைய அப்பா, அவங்க தான், அவங்கள தான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து வந்து மீனெல்லாம் கழுவுவோம். கழுவி என்ன குழம்பும் காஞ்சோடனே அப்புறம் பார்க்கலாம். எனக்கு இந்த மீனை பார்த்தோன்னே அந்த ஞாபகங்கள்லாம் வந்துட்டு, சரி அதான் உங்ககிட்ட சொல்லிடுவோம், ஷேர் பண்ணுவோன்ட்டு பண்ணேன். சரி நம்ம வேலைகளை பார்க்கலாம். குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு, மீனை வந்து கழுவணும். இந்த இதில் வந்து தூத்துக்குடி மக்ரூன் இருக்குது. என்ன அப்படின்னா மக்ரூன் வந்து வாங்கினோம். எங்கே வாங்கினோம் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு காஃபி ஷாப் வந்துருக்கு. அதில் வந்து எல்லாமே இருக்குது. நிறைய மிச்சர், கார்ச்சா, அதுக்குதுன்னு ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் அப்படிலாம் இருந்தது. மறுபடி பப்ஸு நல்லா அமோகமாக இருக்குது. நான் ஒரு நாள் அந்த கடையை வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம வீட்டுக்கிட்டேயே வந்தாச்சு. பப்ஸு, போண்டா, வடை, அதுக்கு இதுன்னு எல்லாமே இருக்குது, டீ எல்லாமே. அதில் வந்து இந்த மக்ரூன் வந்து இருந்தது. அதாவது தூத்துக்குடியில் உள்ள மக்ரூன் அப்படிங்கச்சில அந்த ஞாபகம் வந்துட்டு, நம்ம ஊருக்கு நம்ம போவோம் இந்தியா அடிக்கடி. இப்போ வந்து கொஞ்ச நாள் ஆச்சு போய். தூத்துக்குடியில் உள்ள மக்ரூன்னோன்னா சரி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போன்னு. இதில் என்னென்னா முந்திரி பருப்பு அரைச்சி முட்டையெல்லாம் முட்டையும் முந்திரி பருப்பும் அதுதான் சேர்ந்துருக்கும். நல்லா அரைச்சி அதை வந்து ஓவனில் வச்சு அப்படியே எடுப்பாங்க. அதனால் இது வந்து ஃபேமஸ் வந்து தூத்துக்குடி தான். அதனால் சரி பசங்களும் மக்ரோன்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதனால் சரி ஒன்று வாங்குவோன்ட்டு அதனால் வாங்கினோம். ரேட்டு நூறு கிராம், நான் அறுபது ரூபா போட்டிருக்கோம், ஐம்பது ரூபாயா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தால சரின்ட்டு ஒன்று வாங்கிட்டு அந்தால வந்தோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தோம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு. இப்போ எல்லாமே ரேட் வந்து ரொம்ப குறவு. ஒரு கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா, கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா. அதாவது மிச்சர், ஜிப்ஸு எல்லாமே. நான் வந்து ஜிப்ஸ் காமிக்கேன். அது வந்து இப்போ புதுசாக திறந்துருக்காங்கனால அங்கேருந்து ஜிப்ஸ் வாங்கினது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ரீ சிந்து ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் இப்படின்னு சொல்லி போட்டு போட்டிருக்கு. இந்த போட்டிருக்கா தெங்கந்தூர் மெயின் ரோட், குளத்துவிளை. எங்கள் ஏரியாவில் தான் இது வந்திருக்கு. ஆனால் ஜிப்ஸ் வந்து நல்லா சுட சுட போட்டு தந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்தெல்லாம் ஜிப்ஸ் கொஞ்சம் வாங்கினோம். வாங்கிட்டு அந்தெல்லாம் வந்தோம். கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா தான் அப்படிங்கிறதுல ஜிப்ஸும் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. அவங்களே அவங்க மொத்த உங்கள் ஃபேமிலியும் அப்படியே நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா இருக்குது. கடையும் நல்லா பெரிய கடையாக வச்சுருக்காங்க. அப்படியே இருந்தது. அது வாங்கிட்டு வந்தோம். திடீர்னு அந்த இதை பெர்லின் இன்னைக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த பெர்லின் ஷாலமா அந்தால அந்த ஞாபகம் வந்துச்சு. அதான் அந்த மக்ரோனை காமிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்தால எடுத்தேன். சரி, நான் வந்து மீனை வந்து கழுவிட்டு மதியானம் பசங்களுக்கு லஞ்சு கொடுக்கணும். நான் மீனை எடுத்து பாக்ஸில் வைக்கும்போது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடணும். வச்சுட்டு மொதல் குழம்பு வச்சு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ரெண்டாவது உள்ள வேலைகளை ஐக்கிற பார்க்கலாம். மீன் வந்து கழுவிட்டேன். அதாவது கொஞ்சம் சால மீன், மறுபடியும் கொஞ்சம் நெத்தலி மீன், ரெண்டையுமே நல்லா கழுவி வச்சு வச்சாச்சு. நல்லா செல்லெல்லாம் எடுத்து கழுவி வச்சாச்சு. ஏன்னா இதை வந்து பாக்ஸ்க்கெல்லாம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்கணும். அதுக்கு வந்து சரி பசங்களுக்கு சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்தால வந்து தட்டில் சாப்பாடு போட்டுருந்தேன். நான் குழம்பு வந்து காஞ்சிட்டு மறுபடியும் கிளாத்தி மீன் அவிச்சு வச்சுருக்கேன்ல, எனக்கு அந்தால பசங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். எல்லாரும் நாங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் மதியத்துக்கு பிறகு என்னென்ன வேலைகள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதை முதல்ல ஃப்ரிட்ஜில் ஒரு கண்டெய்னரில் வச்சிடுறேன். இது வந்து என்னதுன்னு சொல்லி தெரியுதா? ப பனம்பழம். இந்த பனம் பழத்தை தான் இவங்க வந்து இப்படி சீவி வச்சு வச்சுருக்குறாங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இதை என்ன நம்ம கொஞ்சம் கருப்பட்டி பாவில் போட்டு நல்லா அவிக்கணும். வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த வெட்டுறாங்க பார்த்தீங்களா, இப்படி வெட்டி சீவி சீவி வச்சு வைப்பாங்க. இது வந்து நல்லா பழுத்தது, அதனால தான் இது பனம் பழங்கிறது. இல்லைன்னா பனங்காயாக இருக்கும். அதை வந்து அதில் வந்து நொங்கு ஃபஸ்ட்டு இருக்கும். அது வந்து ஐக்கிற இது நல்லா விளைஞ்சி இது பனம் பழமாயிரும். அந்த கொட்டையெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த இதில் கொட்டை கிடக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து பனங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொட்டையை தான் நம்ம வந்து இதை கொஞ்சம் காய போட்டு அப்புறம் மண்ணுக்குள்ளே இதை புதைச்சி வைப்பாங்க. வைக்கும்போது கிழங்கு வரும். இது வந்து இன்றைக்கி அவங்க கிடச்சிருக்கு. ஒரு இதில் ஒரு நாலு எண்ணெய் இருக்கா, இதில் ஒரு ரெண்டு ஆறு எண்ணெய் இருக்குது. இந்த ஆறு எண்ணத்தையும் வந்து இனிமேல் நம்ம சீவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீவி வச்சுட்ருக்காங்க. நான் இது வைக்கும்போது எப்படி நாங்கள் அவிச்சு வச்சு சாப்பிட்றோம்னு சொல்லி பார்க்கலாம். தும்பாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து சும்மா சூப்பராக இருக்கும். மிந்தி அதாவது நம்மளோட ஸ்டேஜ்லலாம் இது வந்து எல்லாருமே அவிச்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம பசங்களாம் இதை பார்த்ததே கிடையாது. அதனால அன்னைக்கு சொன்னேன், நம்மளுக்கு பனங்காய் வந்து கிடச்சதுன்னா பனம்பழம் கிடச்சிச்சின்னா கொண்டு வாங்கன்னு அவங்க கொண்டு வந்தாங்க. நான் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து கருப்பட்டி வச்சுருக்கேன். கருப்பட்டி வந்து நம்மளுக்கு தேவைக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நிறையவே இருக்குது. மறுபடியும் நம்மளுக்கு தேவைக்கு போட்டுட்டு மீதி வச்சுக்கிடலாம். மறுபடியும் கொஞ்சம் பனம் பழம் அவங்க சீவி தந்தாங்கல்ல, அதுவும் இருக்குது. இப்போ வந்து பானை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பானையில் வெளியில் அடுப்பில் வச்சு தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம முதல்ல என்னதெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்துக்கலாம். தண்ணி, கருப்பட்டி, மறுபடியும் இந்த பனம்பழம், இவ்வளோ தான். இதை அவ்வளோத்தையும் நம்ம எடுத்து வச்சு அடுப்பில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம் அது எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு பார்க்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தூக்கி வச்சு வச்சுருவோம்.
மதியானம் சாப்பிட்லாம் முடித்த பிறகு கொஞ்சம் துணி இருந்தது. அந்த துணியை வந்து மிஷினில் என்ன செஞ்சேன் அப்படின்னா போட்டு அதையும் எடுத்து காய போட்டாச்சு. ஏன்னா நாளைக்கு பசங்க ஸ்கூலுக்கு போகணுமா, அப்போ அதுக்கு முந்தி நம்ம கொஞ்சம் யூனிஃபார்ம்லாம் இருந்தது, எல்லாம் துவைச்சிருவோம் அப்படின்ட்டு அதனால் துவைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் நம்ம அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த பனம்பழம் வந்து அவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த இதில் உள்ளே இருக்குது. இது வந்து கருப்பட்டி போட்டு காய்ச்சதுனால இப்படி இருக்குது. கருப்பட்டி கருப்பட்டியும் போட்டு தண்ணியும் ஊற்றி காய்ச்சல அதனால அப்படியே இருக்குது. இந்த எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சம். ஏன்னா வந்து எடுத்து இதை சாப்பிட வேண்டியதான். அந்த தும்பை எடுத்து நம்ம அப்படியே சவைச்சு சாப்பிட்டா சாரெல்லாம் உள்ளே போகும். அந்த தும்பை நம்ம துப்பிடலாம். இப்படி தான் இருக்குது. மறு வீட்டில் என்ன வேலை பாத்திரம்லாம் என்ன முடி பூசி எடுக்கலை. இனிமேல் எல்லாத்தையுமே கழுவணும், வேலை எல்லாத்தையுமே முடிக்கணும். இப்படி தான் இருக்குது நம்மளுடைய கிச்சன். ஏன்னா கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வேறு அவ்வளோத்தையும் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் படுக்கணும். அவ்வளோதான். இன்றைக்குள்ள வீடியோ வந்து மதியத்துக்கு பிறகு தான் நான் எடுத்தேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.